ஸ்டார்ட் பண்ணலாமா? தொழில் பெயர் சொல்லோட வகைகள். ஆமாம், சொல் மொத்தம் எத்தனை வகை? 4 வகை. பெயர் சொல், அப்புறம் வினை சொல், அப்புறம் இடைச்சொல், உரிச்சொல். அதில் பெயர் சொல் பார்த்தோம். பெயர் சொல்லில் எத்தனை வகை? 6 வகை. அதில் கடைசி தான் என்னது? தொழில் பெயர். தொழிலை குறிக்கக்கூடிய பெயர் தான் என்னது? தொழிற்பெயர். உழவர் செய்யும் தொழில் உழுதல், தையல்காரர் செய்யும் தொழில் தைத்தல். இத்தொடை உழுதல், தைத்தல் என்பன செயல்களின் பெயர்களாக அமைகின்றன. ஆமாவா? தொழில் அப்படின்னா என்னது? ஏதோ ஒன்று செய்கிறான் அப்படின்னு அர்த்தம். செயல்களை பெயர்களாக அமைகின்றன. இவ்வாறு ஒரு செயலின் அல்லது வினையின், வினை சொல்ல செயல், பெயராக அமைவது தொழில் பெயர் எனப்படும். தொழில் பெயர் எண், அதில் எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை காட்டாது. அப்படி காட்டுச்சு அப்படின்னா அது என்னவாயிரும்? வினை சொல்லாக மாறிடும். அப்படி காட்டினா என்னவா மாறிடும்? வினை சொல். இதை வச்சு தான் நீங்கள் இந்த இங்கே வினை சொல்லுக்கும் தொழில் பெயருக்கும் வித்தியாசம் இதுதான். ஓகேவா? ரைட். படற்கை இடத்தில் மட்டும் வரும். படற்கைன்னு என்ன? தன்னிலை. இப்போ நான் என்னையை பற்றி பேசுனா தன்னிலை. நான் எனக்கு முன்னாடி இருக்கீங்க நீங்கள், முன்னிலை. இங்கே நம்மக்கிட்ட இந்த ரூமில் இல்லாதவங்களை பற்றி பேசுகிறோம், அதானது படற்கை. அடுத்தது படித்தல், ஆடல், நடிப்பு, எழுதுதல், பொறுத்தல். இதில் பார்த்தீங்கன்னா இதோட பகுதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எப்பயுமே கட்டளை வாக்கியமாக இருக்கும். பகுதி பகுதினா என்னது? முதல் பாட்டா பகுதி, கட்டளை. ஆடு, அதான் ஆடலாம் மாறு. நடி, எழுது, பொறு, பொறுமையாரு அப்படின்னு சொல்கிறது கட்டளை வாக்கியம். தொழில் பெயரை விகுதி பெற்ற தொழில் பெயர். விகுதினா என்ன அர்த்தம்? கடைசியில். இதெல்லாமே விகுதி பெற்றது தான். விகுதி பெற்றிருக்கா கடைசியில். தல். முதல் நிலை தொழில் பெயர். முதல் நிலைனா பகுதி, பகுதி மட்டும் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரே நிமிஷம்.
தொழில் பெயரில் வகைகள். தொழிலை குறிப்பது தொழில் பெயர். சரியா? அது எதெல்லாம் காட்டாது? எண், நம்பர்ஸு, இடம், காலம், பால், இதெல்லாம் காட்டாது. பால்னா என்னது? ஆண் பாலா பெண் பாலா அந்த மாதிரி. காலம் நிகழ்காலமாக, கடந்த காலமாக, இறந்த காலமாக காட்டாது. எந்த இடம் காட்டாது. எண், நம்பர்ஸுங்க, இத்தனை நம்பர் இருக்குன்னு குறிக்காது. ஓகேவா? அதெல்லாம் வந்துச்சுன்னா என்னவாயிரும்? அது வினை சொல்லாக மாறிடும். ரைட். தொழில் பெயரில் வந்து விகுதி பெற்றது. இந்த மாதிரி விகுதி இருக்கும், விகுதி இல்லாமல் இருக்கும். முதல் நிலை விகுதி இல்லாமல் இருக்கும், அது பேர் முதல் நிலை தொழில் பெயர். சரியா? முதல் நிலை திரிந்த, விகுதி பெறாமல் இருக்கு இல்லையா, அது திரிந்திருக்கும், வேற ஒரு சொல்ல மாறி இருக்கும். முதல் நிலை திரிந்த தொழில் பெயர். விகுதி பெற்ற தொழில் பெயர். நடத்தல், தல் வருதா விகுதி? உண்ணல் விகுதி இருக்கா? அல். வாழ்வு விகுதி இருக்குது. வாழ்க்கை விகுதி இருக்குது. வாழ், வாழ்க்கை. ஸோ தல், அல், உ, கை. தல், அண்ணல், அல், அல்லு தான் அங்கே வரும். உ, கை ஆகிய பெயர்களை கவனிங்கள். இவற்றில் நட, உன், வாழ் ஆகிய வினைப்பகுதி. நட வினைப்பகுதி, உன் வினை தானே இதெல்லாம். வாழ் வினை, வினைனா செயல். தல், அல், உ, கை ஆகிய விகுதிகளோடு சேர்ந்து தொழில் பெயராக அமைகிறது. இவ்வாறு விகுதி பெற்ற தொழில். வார்த்தையில் அர்த்தம் இருக்கா? விகுதி இருக்குது. விகுதினா என்னன்னு நமக்கு தெரியும், கடைசியில் வருவது. அடுத்து இவ்வாறு வினைப்பகுதியுடன் தொழில் பெயர் விகுதி சேர்ந்து, வினைப்பகுதியுடன் தொழில் பெயர் விகுதி சேர்ந்து வருது, அது விகுதி பெற்ற தொழில் பெயர். இதெல்லாம் விகுதிகளாக வரும். தொழில் பெயர் விகுதிகள் இதெல்லாம் கடைசியில் சேர தல், அல், அம், ஐ, கை, வை, கு, பூ. ஓகேவா? உ, தி, சி, we, my. மனப்பாடம்லாம் பண்ண தேவையில்ல, அதை விட்டுருங்க, பார்த்தாவே தெரிஞ்சிடும். தருதல் வருதா? கூறல் அல், ஆட்டம் அம், விலை ஐ வருது, ஐ விலை, வருகை கை, பார்வை வை, போக்கு, நட்பு, மறைவு, மறதி, உணர்ச்சி, கல்வி, கல், கல்வி. இந்த இடத்துல மட்டும்தான் கொஞ்சம் நமக்கு வி விலை, விலை எப்படி ஐ வருது? ஐ விலை, இது மட்டும்தான் கொஞ்சம் இதாக இருக்குது, மற்றதெல்லாம் ஓகே. செய்யாமை, செய்யா, அது கூட சேர்ந்து என்ன வருது? செய்யாமை வருது. முதல் நிலை தொழில் பெறை. விகுதி இருக்காது, விகுதி இருக்காது. வானில் இடி இடித்தது, சோறு கொதி வந்தது, இதெல்லாமே எந்த என்னது? கட்டளை வாக்கியம். இடி கொதி என்னும் சொற்கள் இடித்தல் கொதித்தல் என்னும் சொற்களின் பகுதிகளாகும். ஆமாவா? சொற்களோட பகுதிகள். இவ்வாறு ஏவல் ஒருமை வினையாக அமையும். ஏவல்னா என்ன அர்த்தம்? ஆர்டர் போடுறது, கட்டளை. ஒருமை சிங்குலர் வினையாக அமையும் வினை சொற்களின் பகுதியை முதல் நிலை என்பர். பகுதினா அது ஃபஸ்ட்டு வர பார்ட்டு. இடித்தல், ஓகேவா? இடித்தல், இடி மட்டும் வந்து நிற்கிதுங்க. தொழில் பெயர். வானில் இடி இடித்தது. இடித்தது தான் என்னது? வினைச்சொல். இங்கே இடி வந்துட்டு தொழில் பெயர், முதல் நிலை தொழில். இது ஒரு தொழில். இடித்தல்ன்றது என்ன ஆகுது? அதோட பகுதி மட்டும் வந்து சொல்லுது. முதல் நிலை பகுதிக்கு இன்னொரு பேர் என்னது? முதல் நிலை. பகுதி முதல்ல தானே நிற்கும், அதனால் முதல் நிலை தொழில் பெயர். முதல் நிலை எவ்வகை மாற்றமும் பெறாமல் தொழில் பெயராக அமைவது முதல் நிலை தொழில் பெயர். அந்த முதல் நிலை மாற்றம் பெற்றிருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு பேர் என்னது? முதல் நிலை திரிந்த தொழில் பெயர். ஓகேவா? செல்லமாக ஓர் அடி அடித்தான், தொழில் பெயர். அடித்தல், அந்த தொழிலிருந்து பகுதி மட்டும் வருகிறது, அதிலிருந்து பகுதி மட்டும் வருகிறது. சரியா? அடித்தான் தான் வினை சொல். இது. அடுத்தது அறிஞர் அண்ணா தம் பேச்சால் புகழ் பெற்றால். புகழ்தல் அதுலேருந்து வந்தது. புகழ்தல் அப்படின்ற தொழில் பெயர்லேருந்து பகுதி மட்டும் வருது. சரியா? பகுதி மட்டும், புகழ்தல்ன்ற தொழில் பெயர்லேருந்து பகுதி மட்டும் வந்திருக்கு. இவற்றில் அடிகோடிட்ட சொற்கள் விகுதி பெறாமல் தம் பொருளை உணர்த்துகின்றன. விகுதி பெறவில்லை. புகழ்தல் தல் தான் விகுதி, அடித்தல் விகுதி பெறவில்லை. நான் சொன்னதை அப்படியே தலைகீழாக சொல்கிறேன், அவ்வளோதான். முதல் நிலை தெரிந்தது. அதே மாதிரி தான் முதல் நிலை மட்டும் வந்திருக்கும், விகுதி பெறாமல் இருக்கும், பட் வேற ஒரு வார்த்தையாக மாறி இருக்கும். திரிதல்னா என்ன அர்த்தம்? மாறுதல் அப்படின்னு பார்த்தோமா? ரைட். தமிழ் படிக்கும் பேறு பெற்றேன். உணவின் சூடு குறையவில்லை.
பேரு, பெற்றேன், பெறுதல். பெரு இருக்குல்ல, இந்த பெரு தான் பேராக மாறிவிட்டது. ஓகேவா? சூடு, சுடுதல் தான் வார்த்தை. சுடுதல் இல்லை பகுதி என்ன ஆயிடுச்சு? இது குறிலா, இது நெறிலாம் மாறி, நெடிலாம் மாறி. சூடு, சுடுதல் தான் வார்த்தை. அது திரும்ப என்ன ஆகுது? சூடாக மாறுது. என்ன பார்த்திபன் ஆச்சரியமாக பார்க்குறீங்க? புரியுதா? அங்கேருந்து தெரியுது இல்லை? இத்தொடர்கள் பேரு, சூடு ஆகிய சொற்களை கவனியுங்கள். கான்செப்ட் புரிஞ்சிருந்தால் போதும். அவன் கொஸ்டின் கேட்க போகிறான், கொஸ்டினை புரிஞ்சிக்க போகிறான், 4 ஆப்ஷன் இருக்க போது இதில் எது செட் ஆகும்னு பார்த்து டிக் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். நீங்கள் எதுவும் அப்படியே போய் எழுத போகிறதில்ல. ஓகேவா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. சொற்களை கவனிங்கள். பெரு, சுடு என்னும் பகுதிகளின் முதல் எழுத்து நீண்டு நெடிலாக மாறுது. பேரு, சூடு என திரிந்து தொழில் பெயராக மாறி உள்ளன. இவ்வாறு முதல்நிலை திரிவதால் உருவாகும் தொழில் பெயர் முதல்நிலை திரிந்த தொழில் பெயர். விடு, விடுதான் என்னமா மாறிடுச்சு? வீடாக மாறிடுச்சு. வீடு பேரு அப்படிம்பாங்க. அடுத்தது மின், மின் தான் மீனாக மாறிடுச்சாமா. கொல், கோல் அப்படின்னு மாறுது. உடன்படு, உடன்பாடு, நெடிலா மாறுதா? அது மாதிரி வீடு வீடு எல்லாம் வந்து என்னது? முதல் நிலை திரிந்த தொழில் பெயர். பேசும்போது அது முன்னாடி பாடத்தில் போய் பார்க்க சொல்கிறான், நீங்கள் வேணால் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். பின்வருவனவற்றில் விகுதி பெற்ற தொழில் பெயர் எது? மற்றெல்லாம் என்னது? முதல்நிலை தொழில் பெயர். அடுத்தது பின்வரும் ஒன்று முதல்நிலை திரிந்த தொழில் பெயர். எப்படி நாடு திரியணும், சரியா? குறில் நெடிலாக மாறணும். அப்போ குறில் எப்படி வரும்? நடுலாம் குடில். அவசரப்படாதீங்க, இது எல்லாமே குறில் அங்கேயே முடிஞ்சு போச்சு. எல்லாமே குறிலில் வந்திருக்கு, இது ஒன்று தான் நெடில், முடிஞ்சு போச்சு. சிம்பிள். ஓகேவா? ரைட். பொறுத்துக்க. ஓட்டம் விகுதி பெற்ற தொழில் பெயர். ஓடு அதான மாறிடுச்சு, ஓட்டமாக மாறிடுச்சு, விகுதி பெற்றிருக்கு. பிடி முதல்நிலை தொழில். சூடு ஒன்ஸ் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். 2-3 தடவை என்ன பண்ணணும், ப்ராக்டிஸ் மட்டும் பண்ணணும் கரெக்டான, அவ்வளோதான். அதான் கிராமர். இப்படி தான் இருந்துச்சு 2011 வரைக்கும். இந்த நடுவில் வந்த தமிழை ஒழிக்கணும்னு வந்த நாதாரி பசங்க பண்ணிட்டானுங்க அந்த மாதிரி. ஐ வந்து என்ன சொல்லு, இடை சொல்லா ஐ. வீடு கட்டினான், வீட்டை கட்டினான். அது மாதிரி இங்கே கடல் பார்த்தால், கடலை பார்த்தால், கடலை பார்த்தால். புல் தின்றது, புல்லை தின்றது. கதவு தட்டும் ஓசை, கதவை தட்டும் ஓசை. பாடலை பாடினாள். அறத்தை கூறினார். நான் இனிமை தரும் இசைக்கருவி. எனது பெயர் 6 எழுத்துக்களை உடையது. அதில் இறுதி 4 எழுத்துக்கள் விலை உயர்ந்த ஓர் உலோகத்தை குறிக்கும். முதல் 2 மற்றும் கடைசி 2 எழுத்துக்களை சேர்த்தால் விலங்கின் வேறு பெயர் கிடைக்கும். நான் யார்? இசைக்கருவி பேர்லாம் சொல்லணும். என்னென்ன இசைக்கருவி? நாதஸ்வரம், 6 எழுத்து வந்துருச்சு. மத்தளம், இதுவே வருதா பாருங்க. ஆ, மிருதங்கம், சரியா போச்சு. 1 2 3 4 5 தங்கம், ரைட். மிருகம், சரி, ஓகே. மிருதங்கம், வெரி குட். நான் ஒரு காற்றுக்கருவி. தமிழ் கருவிகளை பற்றி இங்கே ஒரு பாடம் இருக்குது. இதில் இந்த அழகில் இருக்கும், அதுலேருந்து கேட்டிருக்கானுங்க, வேறு ஒன்றும் இல்லை. நான் புல் வகையை சேர்ந்த தாவரத்திலிருந்து உருவாக்கப்படுகிறேன். புல்லாங்குழல் நமக்கு தெரியும், சயின்ஸில் படிச்சிருப்போம். மூங்கில் என்ன வகையை சார்ந்தது? புல் வகையை சார்ந்தது. புல்லு தான் அது. அவ்வளோதான் முடிஞ்சு. புல்லாங்குழல். சரி, அதுக்கப்புறம் படித்து பார்ப்போம். 7 எழுத்துக்களை கொண்டது. 7 எழுத்து வருதா? முதல் 2 எழுத்துக்கள் தாவர புல், ஓகே. அதிலே புல் வருது பாருங்கள். புல் குழலாக மாற்றும். அப்போ நம்ம ஆளுங்களை அப்பயே தெரிஞ்சு அது புல் வகையை சேர்ந்ததுடா அப்படின்னு சொல்லிட்டு. புல்லினுடைய குழல், குழல்னால் என்னது? ஓட்டையாக இருக்கிறது. புல் தான் குழலாக நம்ம பயன்படுத்துகிறோம். பார்த்தீங்களா? தமிழ் அதான் அந்த தாய்மொழி. அதெல்லாம் இயல்பான மொழியில் தமிழ், இயற்கையான மொழி. இறுதி 3 எழுத்து எனது வடிவத்தை குழல், புல் குழல் வடிவம். குழல்னா என்ன அர்த்தம்? அந்த ஓட்டையாக இருக்கிறது. இதெல்லாம் நான் யார்?
பேராலாம் கொடுத்து கேட்பான், இதெல்லாம் நீங்கள் எழுதிடுவீங்க. இந்த பேராக்குள்ளே இருந்து ஆன்சர் எழுதணும், வெளியிலேருந்து எழுதக்கூடாது. ஓகேவா? ஆமாம், அங்கே என்ன கொடுத்துருக்கானோ அதை வச்சு தான் எழுதணும். நீங்கள் உனக்கு புரிஞ்சு வச்சதெல்லாம் எழுதக்கூடாது. கலை சொற்கள் கட்டாயம் இது வரும், பார்த்துக்கோங்க. படைப்பாளர்னா கிரியேட்டர், சிற்பம் ஸ்கல்ப்சர், ஐடல் அப்படின்னு சொல்லுவாங்க. சிற்பத்துக்கு இன்னொரு பேர் சிலை. சிற்பம் அது சிலைன்னு சொல்லுவாங்க. கடவுள் சிலை இருக்குல்ல, அதுவும் சிற்பம் தான். ஆனால் கலைஞர் ஆர்டிஸ்ட்டு. கல்வெட்டு இன்ஸ்கிரிப்ஷன்ஸ். கல்வெட்டு எப்படி இருக்கும்? சமமாக இருக்கிறத உள்ள தட்டுறோம்ல, பள்ளமாக்குறோம்ல, அதான் இன்ஸ்கிரிப்ஷன். இன் ஸ்கிரிப்ட்னா எழுத்து. ஓகேவா? கையெழுத்துப்படி மேனுவலாக எழுதுறது, மேனுவல், அதில் வந்து மெனு ஸ்கிரிப்ட். ஸ்கிரிப்ட்னா எழுத்து. அடுத்தது அழகியல், ஏத்தட்டிக்ஸ், அழகியல், அஸ்தட்டிக், ஏஸ்தட்டிக், ஏஸ்தட்டிக், அஸ்தட்டிக் எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. அழகியல். தூரிகை ப்ரஷ், தூரிகை, சாரி தூரிகைனா ப்ரஷ்ஷு, பெயிண்ட் அடிக்கிற ப்ரஷ் இருக்குல்ல, அதான் தூரிகை, ப்ரஷ்ஷு. தூரிகை மறந்துட்டோம் நம்ம, ப்ரஷ் தானே இப்போ ஞாபகத்துக்கு இருக்குது. கருத்து படம், கார்ட்டூன். கார்ட்டூன் பார்த்துருக்கீங்களா? இதில் போட்டிருப்பாங்க, நியூஸ் பேப்பர்லாம் ஒரு கார்ட்டூன் போட்டிருப்பான், அதில் ஏதாவது கருத்து இருக்கும். குகை ஓவியங்கள், கேவ் பெயிண்டிங்ஸ். நவீன ஓவியம், மாடர்ன் ஆர்ட். இலக்கணம்லாம் முடிச்சுட்டு திருக்குறள் ரெகுலராக பார்த்துடலாம் டெய்லியுமே. 1 hour.